வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோயிலில் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோயிலில் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன், மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். பின்பு கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் நிருபர்களிடம் கூறுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் ஒன்பதாம் தேதி அன்று பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதை தொடங்கி வைத்தார். நேற்றைய தினம் பொங்கல் பரிசு தொகுப்பு ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பில் வழங்கியுள்ளோம். ரூபாய் ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி மதிப்பில் பரிசு தொகுப்பு வழங்க இருந்தது. இதுவரை அறுபத்தி ஏழு சதவீதம் வழங்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் இந்த ஆண்டு விளைச்சல் நன்றாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளன. விவசாயிகள் அதிகமாக நெல்லை கொள்முதல் செய்ய கொள்முதல் நிலையங்களை அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றன. அதன் அடிப்படையில் விவசாயிகளின் தேவைக்கேற்ப நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்க வேண்டுமென தமிழ்நாடு முதலமைச்சர் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறார். நேற்றைய தினம் ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டு நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டுள்ளது. இதுவரை இந்த ஆண்டு ஐந்து புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்துள்ளோம். செப்டம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தோரு கோடி விவசாயிகளுக்கு பணப்பட்டுவாடா செய்யப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதத்துக்குள் முப்பதிலிருந்து முப்பத்தி ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்ய எதிர்பார்ப்பு உள்ளது. விவசாயிகளை எக்காரணத்தை கொண்டும் திருப்பி அனுப்பாமல் நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும். அதற்கு அனைத்து துறை அதிகாரிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் தயாள விநாயக அமுல்ராஜ், நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை மண்டல மேலாளர் பொறுப்பு மோகன், மாவட்ட வழங்கல் அலுவலர் அர்ச்சனா மற்றும் பல்வேறு துறை அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பர்டிகுலர்லி பொங்கல் வருகையொட்டி நான் மதிப்புக்குரிய திரு மகாபாரதி ஐஏஎஸ் கலெக்டர் மயிலாடுதுறையோட கூட, அதே மாதிரி அர்ச்சனா மேடம் டிஎஸ்ஓ, அதே மாதிரி விவசாய சங்க பிரதிநிதிகள், அப்புறம் நம்மளோட மோகன் ஆரம், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி எங்களோட கூட்டுறவுத்துறையோட சிறு தயாளன் அமல்ராஜ், எல்லாரோட கூட இங்கே நம்ம களத்தில் நிறைய ஒரு பக்கம் சில ஃபீல்டும் போனோம். அப்புறம் கட்டிங் எட்ஜ் இஷ்யூஸ் நான் சொல்கிறேங்க. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் முதல்ல. ரெண்டாவது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய பணி இந்த பொங்கல் நாளொட்டி மாண்பு முதலமைச்சர் ஒன்பதாம் தேதி தொடங்கியதில் ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி இங்கே நம்ம வந்து பொங்கலுக்கான அந்த கிஃப்ட் ஹேம்பர் கொடுக்கக்கூடிய பணி இருந்தது. நேற்றைய தினத்தை ஒட்டி நம்ம ஒன்று புள்ளி நாலு ஏழு கோடி முடித்துட்டோம் குடும்பங்களுக்கு. ஸோ சுமார் அறுபத்தேழு ச சதவீதம் முடிச்சிட்டோம்.
வர சொல்லணுமா?
இன்னையோட மோஸ்ட்லி அது ஆல்மோஸ்ட் எழுபத்தஞ்சு சதவீதத்தையோ எண்பது சதவீதத்தை தாண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்குது. பூட்டின வீடோ இல்லையா வேறு ஏதாவது அந்த காரணத்தினால தான் இருக்குது. நாளைக்கும் நம்மளோட ரேஷன் க நியாய விலை கடைகள் இயங்கும். அதுலேயும் கண்காணித்து விட்டு போனவங்களோ இல்லையா அன்றைக்கி டோக்கன் கொடுத்து அது இல்லாதவங்களுக்கு அந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி என்னோட முக்கியமான நேற்றைய தினம் கூட மற்ற டெல்டா மாவட்டத்தில் மிக முக்கியமான பணி என்னென்னா, நம்ம விவசாயிகள் தொடர்ந்து கோரிக்கைகள் இந்த ஆண்டு ஒரு நல்ல விளைச்சல் இருக்கும், நிறைய நமக்கு வந்து கொள்முதல் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தேவையான டிபிசி ஓப்பன் பண்ணோன்னு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட சராசரியாக மூவாயிரத்தி முந்நூறு டிபிசி ஐநூறு வரைக்கும் நமக்கு எந்த ஒரு லிமிட்டுமே இல்லை. ஃப்ரீடம் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருவோம். நாங்கள் களத்தில் பார்க்கும்போது இப்போ ஆரம்பிட்டேன்னு டிஸ்கஸ் பண்ணோங்க. ஜென்ரலாக விவசாய சில இடத்துல பசுமையாக இருக்குது, இன்னும் அறுவடைக்கு ரெடியாக இல்லை. சில இடத்துல அவங்க ரெடியாக இருக்காங்க, ஆண் ஆட்சியாளர்கள் ஆணையிட்டாங்க, பட் அந்த ஸ்டார்டிங் டிலே. ஸோ நான் களத்துக்கு அடிமையாக இருங்க, களத்தில் விவசாயிகள் கே கேற்ப நம்ம வந்து தேவையான டிபிசி முழுமையாக தொடங்கணுங்கிறது தான் இப்போ அரசோட ஆணை. அதுதான் அனைத்து மாவட்ட ஆட்சியருக்கும் நாங்கள் கம்யூனிகேட் பண்ணியிருக்கோம். இந்த டிபிசி செயல்பட்டு வருகிறது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூற்றி எட்டு டிபிசி செயல்பட்டது. அதை நம்ம தேவைக்கேற்ப இன்றைய தினம் தஞ்சாவூரில் கூடுதலாக முப்பத்தேழு டிபிசி, அந்த மாதிரி புதுக்கோட்டை எல்லா இடத்துலையும் அந்த டிமாண்டுக்கு ஏற்ப நீங்கள் வந்து வேளாண் அலுவலரோட வருவாய்த்துறை அந்த இடத்துல அறுவடைக்கு ரெடியாக இருந்தால் நீங்கள் வெயிட் பண்ணாதீங்க.
பிடிக்க முடியுங்களா? பிடிக்க முடியல.
ரெண்டாவது பிரச்சனை இந்த ஃபீல்டில் ஒரு ஏரியாவில் டிபிசி இருந்தால் ஒரு மேக்ஸிமம் ஆயிரம் மூட்டை பிடிக்கிறாங்கன்னு சொன்னால் அதில் ஒரு அறுவடை அதிகமாக இருந்தால் நம்ம இமீடியட்டாக நமக்கு தேவையான மிஷின்ஸ் இருக்குது, அதை எல்லா இடத்துலையும் மூவாயிரத்தி முந்நூறு தேவைப்படாது, அதை இங்கே டைவெர்ட் பண்ணி அந்த ஏரியாவில் டிபிசி ஒன் டிபிசி டூ விவசாயிகளை திருப்பி அனுப்பக்கூடாது, இல்லையா க்யூவில் இன்னும் நமக்கு வெயிட்டிங் இருக்குது அப்படிங்கிற நிலைமை இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். இதுவரை இந்த ஆண்டு அஞ்சு புள்ளி அஞ்சு ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் ஏற்கனவே நம்ம வந்து ப்ரொக்யூர் பண்ணியிருக்கோம். நீங்கள் குருவையிலேருந்து எடுத்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தோரு செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தோரு கோடி விவசாயிகளுக்கு பட்டுவாடா செஞ்சுருக்கோம். ஆனால் எதிர்பார்க்கிறது அடுத்த இரண்டு மூன்று மாதத்தில் சுமார் நம்ம வந்து இந்த வரும் ஆகஸ்ட் வரை இன்னும் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு மெட் லட்சம் மெட்ரிக் டன் எதிர்பார்க்குறோம். ஸோ அதற்கு நம்ம துறை முழுமையாக தயாராக இருக்கணும். கலெக்டர்ஸோடையும் ஆர்எம் டிஎன்சிஎஸ்சி எஸ்ஆர்எம் ஒருங்கிணைந்து செயல்படணும். வர வர அதை நம்ம ஸ்டோ கொடவுன்ஸ்க்கு அனுப்பி அதே மாதிரி ரயில் மூமெண்ட்னா ரயிலுக்கு அனுப்பணும்னு சொல்ல அறிவுரை தான் வழங்கியிருக்கோம். எல்லா மாவட்ட ஆட்சியரும் தேவையான எந்த ஒரு நிர்பந்தமும் கம்மியாக திறக்கணுங்கிற எந்த நிர்பந்தம் தேவைக்கேற்ப மாவட்ட ஆட்சியர்கள் டெலிகேட் பண்ணியிருக்கோம். இவங்களையும் ரெஸ்பான்சிவாக இருக்க சொல்லியிருக்கோம். மாவட்ட வழங்கல் அலுவலெல்லாம் கண்காணிக்க சொல்லியிருக்கோம். Thank you.